Jakir Venkatapuram அரசு உயர்நிலைப் பள்ளியில் மதிய சத்து உணவை பார்வையிட்ட நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு. கிருஷ்ணகிரி ஜாகிர் வெங்கடாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை சந்திரமோகன் பார்வையிட்டு மக்களின் கோரிக்கையை சம்பந்தப்பட்ட துறையினரிடம் அனுப்பி வைத்தார். அதே பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு வழங்க இருந்த மதிய சத்துணவை பார்வையிட்டு சிறப்பான முறையில் உணவு வழங்கப்பட்டு வருவதை அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மாவட்ட ஆட்சியருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுதா ராணி, கணினி ஆசிரியை சத்துணவு பணியாளர் சுமதி, நீலாவதி, வார்டு உறுப்பினர் சத்யராஜ், நுகர்வோர் சங்க நிர்வாகிகள் முபாரக், பிரகாஷ் உடன் இருந்தனர்.
ஐட்டம் என்னங்க டேஸ்ட், அருமையான டேஸ்ட். இதை வந்து ஃபர்ஸ்ட் ஹெச்எம் தான் சாப்பிட்டு பார்க்கணும். ஆனா இன்சார்ஜ் இவங்கன்ட்டாங்க. பரவாயில்ல, நல்லா அருமையா நல்லா டேஸ்டா இருக்குது.
சுதாராணி.
இதனுடைய தலைமை ஆசிரியர் சுதாராணி மிக சிறப்பாக இந்த பள்ளியை நடத்தி வராங்க. தலைமை தாங்கி தலைமை ஆசிரியை. அது சாப்பாடு பார்த்தீங்கன்னா அருமையா இருக்குது. அதே போல முட்டைலாம் கொடுக்குறாங்க பாருங்க. முட்டை ரொம்ப நல்லா இருக்குது. முட்டை. ஆகவே மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய டிஆர்ஓ, டிஎஸ்ஓ, அதே போல கல்வித்துறை சிஓ, DO அவர்களுக்கு நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, என்னங்க டேஸ்ட். ஒரு அம்மா கொடுத்தாங்க, அவ்வளவு நல்லா டேஸ்டா இருக்குது. ஆகவே இதை தமிழ்நாடு முழு வழிநடத்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். காமராஜர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் இன்னைக்கு மிக சிறப்பாக மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் மிக சிறப்பா உத்தரவிட்டு இந்த சத்துணவை வழங்குகிறாங்க. அதற்காக நான் மீண்டும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பாராட்டும் நன்றியும். அதே போல சத்யராஜ் என்னுடைய நம்பரு, அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
டெய்லி நான் டேஸ்ட் பார்க்குறேன். எனக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருவாங்க சார்.
ஏன் நீங்க நீங்க டேஸ்ட் பண்ண?
சார் இருக்குங்க சார், டேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஓ, அங்கேயே
ஆமாம் சார், கொண்டாந்து அங்கே கொடுத்துருவாங்க.
சரி சரி, நம்மளுக்கு ஒரு மீட்டிங், கமிஷனர் மீட்டிங் ஒன்று போகணும்.
டேஸ்ட் பண்ணிட்டு தான் குழந்தைங்களுக்கே கொடுக்குறதுங்க சார். ரொம்ப நல்லா. கண்டிப்பாங்க சார்.
அவங்க டேட்
ஓகேங்க சார், போட்டுக்கலாம் sir. Thank you sir, thank you sir.
பார்த்தீங்கன்னா நன்றி.
Thank you.